விஜய் ஒரு ஸ்பாய்லர், மற்ற கட்சிகளின் வெற்றி வாய்ப்பு வந்து கெடுக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க.
அதாவது விஜய் வந்து ஸ்பாயில்னு சொல்லி நம்ம எப்படி சொல்ல முடியும்? யாருக்கு ஸ்பாயில் பண்றாருன்னு யாரு சொல்ல முடியும்? இந்த தேர்தலுக்கு வந்து சரியா 3 மாசம் இருக்கு. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 3 மாசம் முழுமையா முடியும். இன்னும் நாட்கள் நிறைய இருக்குது. அதனால யார் யாருக்கு பக்கம் இருக்கிறாங்க, யார் கூட்டணி யாரோட சேர்றாங்க, இதையெல்லாம் பொறுத்து திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு இது எவ்வளவு தூரம் வருது அப்படிங்கிறத பொறுத்து, யார் வாங்குறத பொறுத்து தான் அதெல்லாம் சொல்ல முடியும்.
இன்னும் தேமுதிக பாமக அவருடைய நிலைப்பாடுல இன்னும் எதுவுமே தெரியல. கூட்டணியில் இருக்காங்களா இல்லையா, வருவாங்களா வரமாட்டாங்களா?
அது இனிமே தானே தெரியும். இன்னும் 3 மாசம் இருக்குல்ல. பொருளை பொங்கல் முடிஞ்சு நல்ல காரியங்கள் நடக்குமா இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்கல்ல,
அப்ப இப்போ வரைக்கும் வழி பிறக்கல.
அது நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
டிசம்பரில் தெளிவு பிறக்கும் நீங்க சார். இப்ப தெளிவு பிறந்திருக்கா? டிசம்பரில் தெளிவு பிறக்கும்னு 3 மாசம் முன்னாடி இதே கோவையில சொல்லியிருந்தீங்க. ஆல்மோஸ்ட் டிசம்பரே முடிய போகுது.
அது ஒரு மாசம் தள்ளி போகுது, அவ்வளவுதான்.
விஜய் வந்து டிசைடிங் ஃபேக்டரா இருப்பாருன்னு சொல்றாங்க சார். விஜய் வந்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்கன்னு சொல்லி தொடர்ச்சியா பாஜக தலைவர்களும் பேசி வராங்க.
அதை வந்து நீங்க வந்து
ஆனா இப்போ இந்த கூட்டணிக்கே வந்துட்டு விஜய் ஒரு முக்கியமான இம்பாக்ட் கிரியேட் பண்ணிடுவாருங்கிற மாதிரி பார்க்கப்படுது சார்.
இல்ல, அதை பத்தி நம்ம இப்ப எதுவுமே கருத்து சொல்ல முடியாது. இப்ப யதார்த்த உண்மையில நம்ம கள நிலவரத்தை நம்ம சொல்லலாம். சில பேர், நிறைய பேர் இப்ப பாத்தீங்கன்னா யூடியூபர் 100 பேர் சேனல் வச்சிருக்காங்க. எல்லாம் அவங்கவங்க ஒரு கருத்தை சொல்லிட்டே இருக்காங்க. அப்புறம் ஒவ்வொருத்தர் என்ன ஒவ்வொரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க சொந்தமா. இப்போ முந்திலாம் ஒரு பெரிய கட்சிகள் ஏதாவது கருத்து கணிப்பு எடுப்பாங்க, இல்லைன்னா லயோலா காலேஜ் ஒரு கருத்து கணிப்பு எடுப்பாங்க. இப்ப எல்லாருமே முருகானந்த ஒரு கருத்து கணிப்பு எடுத்து வச்சிருக்காரு, நம்ம ரமேஷ் மாவட்ட தலைவர் ஒரு கருத்து கணிப்பு வச்சிருக்காரு, எங்க நைனா கவுண்டம்பாளையம் நைனா ஒரு கருத்து கணிப்பு எடுத்து வச்சிருக்காரு. ஒவ்வொருத்தருடைய கருத்துக்கள் வேறுபடுது. ஒரு தொகுதி இருக்கு அப்படின்னாக்க இவங்க வந்து 50 பேர்கிட்ட கருத்து கேட்கறாங்க. ஆனா 2 லட்சம் வாக்கு 3 லட்சம் வாக்கு இருக்கு. அப்ப 50 பேர்கிட்ட கருத்து கணிப்பாச்சா அதே இன்னும் எல்லாத்துக்கும் ஒன்னா வராது. இப்ப கன்னியாகுமரியில் ஒரு கருத்து கணிப்பு இருந்தா கும்மிடிப்பூண்டிக்கு அதே கருத்து கணிப்பு சரியா இருக்காது. அதனால ஒவ்வொருத்தருடைய யூகங்களுடைய அடிப்படையில் ஒவ்வொரு கருத்துக்கள் மாறுபாடும். ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் ஒரு நல்ல விடியல் கூடிய அரசு வரும்.
சார், கடைசி ஒரு கேள்வி. இந்த கள நிலவரம் குறித்து முழுசா பேசியிருக்கீங்க, அரசியல் நிலவரம் குறித்து சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. விஜயின் தாக்கம் குறித்து இன்றைய மீட்டிங்கில் பேசப்பட்டதா? என்ன மாதிரியான தகவல்கள் மேலிடத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு?
இல்ல, விஜய் பத்தி எதுவும் பேச
பாஜக எத்தனை இடத்துல போட்டியிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு சார்?
கண்டிப்பா சொல்லிடுறாங்க.